இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய போராட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் வேங்கை வயல் பிரச்சனையில் திருமாவளவன் படு தோல்வியை சந்தித்து அவர் போட்ட திட்டம் நிறைவேறாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார், தத்தளித்து கொண்டிருக்கிறார். அவற்றை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். வேங்கை வயல் பகுதியில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த பிரச்சனை கிட்டத்தட்ட எட்நூறு நாட்களை தாண்டி இன்று வரை குற்றவாளிகள் யார் என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருந்த நேரத்தில் காவல்துறை புலன் விசாரணை செய்து அந்த குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மூன்று பேரை குற்றவாளிகள் என்று தீர்மானித்திருக்கிறார்கள். அவர்கள் கைபேசியில் பேசியது மற்றும் அந்த வேங்கை வயல் மேல்நிலை குடிநீர் தொட்டியில் மேலே ஏறி மலம் கலப்பதற்கு முன்பு அவர்கள் எடுத்துக்கொண்ட வீடியோ இவையெல்லாம் இன்றைக்கு ஆதாரமாக திரட்டப்பட்டிருக்கிறது. சமார்த்தியமாக வீடியோ எடுத்த அந்த குற்றவாளிகள் அந்த வீடியோவை அழித்து விட்டார்கள். ஆனாலும் அவற்றையெல்லாம் தேடி கண்டுபிடித்து அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க காவல்துறை தயாராகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது திருமாவளவன் கூப்பாடு போட்டு கொண்டிருக்கிறார். திட்டமிட்டு யாரோ சிலரை கைது செய்து அந்த வழக்கை ஊத்தி மூடிவிட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டே காவல்துறை தலித் சமூகத்தை சார்ந்த மூன்று அப்பாவிகளை பிடித்து கைது செய்ய திட்டமிடுகிறார்கள். அவர்கள் மீது பழியை போட முயற்சிக்கிறார்கள் என்று பிரச்சனையை திசை திருப்ப பார்க்கிறார் திருமாவளவன். எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல், எந்த ஒரு புலன் விசாரணையும் செய்யாமல் வேறு சமூகத்தை சார்ந்த யாரையாவது காவல்துறை கைது செய்திருந்தால் இந்நேரம் திருமாவளவன் சென்னையில் மிகப்பெரிய கூப்பாடு போட்டிருப்பார். திருமாவளவன் வானத்திற்கும் பூமிக்கும் கொக்கரித்திருப்பார். அவரோடு சேர்ந்து பெரியாரியவாதிகள், அம்பேத்காரியவாதிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற பிழைப்புவாதிகள் அனைவரும் ஒன்று கூடி இது ஜாதி வெறி, இது ஜாதி ஆணவம், இது ஜாதிய கொடுமை என்று பேசியிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு வேங்கை வயல் பிரச்சனையில் ஜாதிய கொடுமையை செய்தவர்கள் யார், ஜாதி வெறியை தூண்டிவிட்டவர்கள் யார் என்பதெல்லாம் அம்பலத்துக்கு வந்திருக்கிறது. அதன் மூலம் திருமாவளவன் அம்பலப்பட்டு நிற்கிறார். அதை போலவே ராணிப்பேட்டை நெம்மேலி கிராமத்தில் இரண்டு பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசி அவர்களை தீ வைத்து கொளுத்திய அயோக்கியத்தனத்தை அரங்கேற்றியது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆறு பேர் கொண்ட கும்பல். அதிலே தமிழரசன் என்கின்ற இளைஞர் துடிதுடித்து மரணமடைந்தார்.
மருத்துவமனையில் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் இறந்து விட்டார். அவர் இறந்ததற்கு நீதி கேட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இவர்களுடைய ஆலோசனையின் பேரில் அந்த ராணிப்பேட்டையில் மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்ந்து மூன்று நான்கு நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூகமும் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர்களும் அந்த நெம்மேலி கிராம மக்களும் போராடினார்கள். தொடர்ந்து போராடினார்கள். தொடர்ந்து போராடியதன் விளைவு அரசு பணிந்திருக்கிறது. மரக்காணத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை இன்றைய திமுக அரசு யாரும் கேட்காமலே கொடுத்தார்கள், யாரும் போராடாமலே கொடுத்தார்கள். ஆனால் ஒரு அப்பாவி இளைஞனை தீ வைத்து கொளுத்தி இருக்கிறார்கள், உயிரோடு கொன்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி போராடியதற்கு பிறகுதான் அந்த தமிழரசன் என்கின்ற இளைஞரின் குடும்பத்திற்கு ஆறு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்க இருப்பதாகவும், அந்த தமிழரசனுடைய தம்பிக்கு அரசு வேலை கொடுக்க இருப்பதாகவும், அவர்களுடைய வீட்டை புதுப்பித்து கட்டித்தரப் போவதாகவும் தமிழக அரசின் சார்பில் இன்றைக்கு செய்தி வெளிவந்திருக்கிறது. இதற்கு காரணம் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். நடந்தது மிகப்பெரிய கொடுமை, காட்டு மிராண்டித்தனம். ஆகவே அந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை தர வேண்டும், அவர்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை தர வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி பல போராட்டங்களை முன்னெடுத்து ராணிப்பேட்டையிலே நடத்தி அந்த போராட்டத்திற்கு இன்றைக்கு திமுக அரசு பணிந்திருக்கிறது. அந்த தமிழரசனுடைய குடும்பத்திற்கு இன்றைக்கு நிவாரணம் கொடுக்கப் போவதாக செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னால் தேர்தல் களங்களிலே பாட்டாளி மக்கள் கட்சி தோற்கலாம், தேர்தல் களங்களிலே மக்கள் ஓட்டு போடாததால் வெற்றி வாய்ப்பை இழக்கலாம். ஆனால் அரசியல் ரீதியான போராட்ட களத்தில் சாதாரண அப்பாவி பொதுமக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான போராட்ட களத்தில் தமிழக அரசியலில் என்றைக்கும் வென்று கொண்டே இருக்கின்ற ஒரே கட்சி எதுவென்று கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். மற்ற எந்த கட்சிகளும் வீதியில் வந்து நின்று போராடி இவ்வளவு பெரிய வெற்றிகளை பெற்றதாக தமிழக வரலாற்றில் எந்த சரித்திரமும் இல்லை. வேண்டுமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி திமுக வெற்றி பெற்றது என்று சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு திமுகவிலேயே அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்த முடியாது. திமுகவினரே இன்றைக்கு போராட்டத்திற்கு தயாராக இல்லை, அவர்களால் போராடவும் முடியாது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.